Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பாக தரமணி திட்ட இயக்குநர் அலுவலகம் முன்பு வாழ்வாதார நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று முடிவு செய்யப்பட்டது. சென்னை சங்க அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் சங்க பொதுச் செயலாளர் டெய்சி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கடந்த அக்டோபர் மாதம் திருப்பூரில் நடைபெற்ற தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்க மாநில செயற்குழு கூட்டத்தில் விவாதித்து இருபது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தப்பட்டது. தமிழகம் முழுவதும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இதனால் அதிகப்படியான பணி சுமை குறையும். அரசு சில கோரிக்கைகளை நிறைவேற்றினாலும் பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் உள்ளது. இதற்கு மேலதிகாரிகளே காரணம் என்று கூறினார். இந்நிகழ்வில் தலைவர் சத்தியமாலா, பொதுச் செயலாளர் டெய்சி, பொருளாளர் தேவமணி ஆகியோர் உடனிருந்தனர்.